வணக்கம். நியூஸ்7 சேனலினுடைய பத்திரிகையாளர் தம்பி நேசப்பிரபு என்பவர் கடந்த 7 ஆண்டுகளாக அந்த நியூஸ்7 சேனலில் திறம்பட தனது பயணத்தை செய்து கொண்டிருக்கிறார், தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய எழுத்தாற்றல் எப்படி இருக்கும்னு சொன்னா, சமூக விரோதிகளை அம்பலப்படுத்துவது மட்டுமல்ல, சாராய வியாபாரிகளை அம்பலப்படுத்துவது, மணல் கொள்ளையர்களை அம்பலப்படுத்துவது, டாஸ்மாக் கொள்ளையர்களை அவர்கள் கொள்ளையை அம்பலப்படுத்துவது, தனக்கே உரிய அந்த ஜனநாயகத்தின் 4வது தூணாகிய பத்திரிகையின் தன்மானத்தை காக்கக்கூடிய வகையிலே போலித்தனம் இல்லாமல் அவருடைய செய்திகளை பத்திரிகை வாயிலாக செய்திகளில் கொடுப்பார். இதனால் பாதிக்கப்படுவது பார்த்தால் யார் என்று பார்த்தால், சாரா வியாபாரிகளும் கஞ்சா வியாபாரிகளும் மணல் கொள்ளையர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் பாதிக்கப்பட்டால் காவல்துறைக்கு மாமூல் பாதிக்கப்படுகிறது. பொதுவாகவே மாமூல் பெறுவது வாடிக்கை காவல்துறைக்கு. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், சமூக விரோதிகளின் தோழனாக மாறி சமூக விரோதிகளிடம் எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, நேச பிரபுவை கட்டுப்படுத்தி வையுங்கள், நேச பிரபு இல்லை என்றால் நீங்கள் சுதந்திரமாக உங்கள் வேலையை செய்யலாம். அப்படி அவர்களுக்கு பூஸ்ட் கொடுப்பது போல காவல்துறை கண்டுகொள்ளாமல் இந்த செய்திகளை மிகைப்படுத்தி சமூக விரோதிகளை, குற்றவாளிகளை கைது நடவடிக்கையில் அதிகமாக ஈடுபட மாட்டார்கள். அதனால் இவர் தன்னுடைய பத்திரிகை ஜனநாயகம் பறிபோகிறது என்பதை தொடர்ந்து இவர் வலியுறுத்தி கொண்டிருப்பார் செய்திகளில். நேற்றைக்கு இது போன்ற செய்திகளால் பாதிக்கப்பட்ட ஒரு கும்பல், சமூக விரோத கும்பல் இல்லம் தேடி வந்து அவர் வீட்டிற்குள் இருந்து வெளியே வரும் சமயம் பார்த்து பதுங்கி இருந்தவர்கள் பாய்ந்து அவர் மீது 65 இடங்களில் அவரை கொலை செய்யும் கொலைவெறியோடு அந்த எண்ணத்தோடு அவர்களை வெட்டிய பொழுது இரத்த வெள்ளத்தில் தனது வீட்டின் வாசலிலே சரிகிறார் பத்திரிகையாளர். இது எந்த வகையில் இந்த ஜனநாயக நாட்டிலே பத்திரிகையாளர்கள் சுதந்திரத்திற்கு பாதுகாப்பானது? இதை இன்றைய தமிழக முதல்வர், அவர் பத்திரிகை துறையில் ஈடுபாடு இல்லாதவராக இருக்கலாம். அவர் தந்தை ஒரு பத்திரிகையாளர், அவருடைய குடும்பத்துமே ஒரு பத்திரிகை நடத்துகிறது, முரசொலி என்கின்ற ஒரு பத்திரிகை நடத்துகிறது.
ஆனால் அவர்கள் கட்சிக்காக பத்திரிகை நடத்துகிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் இதை போன்ற ஊடகங்கள் எல்லாம் சமூக விரோதிகளை அம்பலப்படுத்துவதற்காகவும் ஏழை எளிய மக்களின் உரிமைகளுக்காகவும் அவர்கள் இதழ்களை நடத்துகிறார்கள். அவர்கள் இது போன்ற சேனல்களை நடத்துகிறார்கள். இதனால் பாதிக்கப்படுபவர்களிடமிருந்து பத்திரிகையாளர்களை பாதுகாக்க அரசு என்ன செய்ய வேண்டும்? சிறப்பு சட்டம் கொடுக்க வேண்டும். சிறப்பு சட்டம் போட்டால்தான் பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுவது தடுக்க, கொலை வரியிலும் கொடூர கொலையாகத்தான் அது முடிவு பார்க்கவே கூடாது. அந்த வகையில் பத்திரிகையாளர்களை தம்பி நேசப்பிரபுவை தாக்கிய கும்பலில் இருவரை மட்டுமே காவல்துறை கைது செய்திருக்கிறது. போர்க்கால அடிப்படையில் இனிவரும் காலத்தில் இந்த பத்திரிகை செய்தியாளர்களுக்கு, சேனல் செய்தியாளர்களுக்கு சுதந்திரம் தரக்கூடிய உத்தரவாதத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் போர்க்கால அடிப்படையில் அறிவிக்க வேண்டும். பத்திரிகையாளர்களுக்கு அவருடைய அறிவிப்பு ஒரு மிகுந்த பலமாக இருக்கக்கூடிய வகையிலே எங்களுக்கு நிவாரணம் கொடுத்து விட்டால் போதாது, எங்களுக்கு வீட்டு மனைகள் கொடுத்து விட்டால் போதாது, எங்களுக்கு பென்ஷன் கொடுத்து விட்டால் போதாது, மாறாக எங்கள் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும், எங்கள் பத்திரிகை உரிமை பாதுகாக்க வேண்டும், எங்கள் உயிர்களுக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும். இதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வரும் தமிழக அரசும் பொறுப்பேற்க வேண்டும். போர்க்கால அடிப்படையில் காவல்துறை மாவட்ட SP அவர்கள் போர்க்கால அடிப்படையிலே இந்த விஷயத்தில் அவர்களை விரைந்து கைது செய்ய வேண்டும். கடுமையான சட்டத்தின் கீழ் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இது சாதாரண விஷயம் அல்ல. பொதுமக்களில் ஒருவனாக நாங்கள் இல்லை, பொதுமக்களில் கோடியில் ஒருவன் தான் ஒரு பத்திரிகையாளனாக வர முடியும் என்பதை முதல்வர் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும், பத்திரிகை சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும். நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் அமைப்பு இதனை தமிழகம் முழுவதும் துண்டறிக்கையாகவும் சுவரொட்டியாகவும் வெளியிட்டு கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறோம், கண்டனம் தெரிவிக்கப் போகிறோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். காமா இளவரசன், பொதுச் செயலாளர், சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில்.